அருளாலயம் சேனலில் இப்பொழுது நல்வழி சிந்தனை. இன்றைய நல்வழி சிந்தனையில் ஔவையார் அருளிய மூதுரை.
சாந்தனையும் தீயனவே செய்திடினும் தாம் அவரை ஆந்தனையும் காப்பர் அறிவுடையோர். மாந்தர் குரைக்கும் தனையும் குளிர் நிழலைத் தந்து மறைக்குமாம் கண்டீர் மரம். சாந்தனையும் தீயனவே செய்திடினும் தாம் அவரை ஆந்தனையும் காப்பர் அறிவுடையோர். மாந்தர் குரைக்கும் தனையும் குளிர் நிழலைத் தந்து மறைக்குமாம் கண்டீர் மரம். பொருள்: காலம் முழுவதும் தீங்கு செய்த போதிலும் அவருக்கு நன்மையே செய்வர் அறிவுடையோர். மரம் இருக்கிறது, அதை ஒருவன் வெட்டுகிறான். மரம் என்ன செய்கிறது? அவனுக்கும் நிழல் தருகிறது. தன்னை வெட்டி சாய்க்கிற வரையில் நிழல் தருகிறது. வெயிலில் இருந்து பாதுகாப்பளிக்கிறது. அதுபோல தன்னுடைய உயிர் போகும் வரை தனக்கு தீமை செய்வதே வேலையாகக் கொண்டு திரிபவரையும் கூட தம்மால் ஆன மட்டும் காப்பர் எவர்? அறிவுடையோர். சாந்தனையும் தீயனவே செய்திடினும் தாம் அவரை ஆந்தனையும் காப்பர் அறிவுடையோர். மாந்தர் குரைக்கும் தனையும் குளிர் நிழலைத் தந்து மறைக்குமாம் கண்டீர் மரம்.